எங்கள் பொழப்பில் மண்ணை போட்ட மாதிரி தான்.
பொழப்புல மண்ணை போட்டாங்க.
பிஸ்னஸ் பாதிச்சிருச்சு, போயிட்டா டோட்டலாக பாதி.
பிஸ்னஸ் டோட்டலாக பாதிச்சிருச்சு. அண்ணா வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம், சொல்லுங்கள். எம் வெங்கடேசன்,
வெங்கடேஷ். எந்த ஊருண்ணா சொந்த ஊர்?
சொந்த ஊர் குடியாத்தம்.
ஓகே, இங்கே எதுக்கு வந்தீங்க? ஸோ எப்போ வந்தீங்க சென்னை?
நான் 76 வந்தேன் சென்னை.
76ல் வந்துட்டீங்க.
76.
ஓகே, அவ்வளோ வருஷம் இங்கே இருந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க?
Mechanic work, bus mechanic.
mechanic work தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, நான் இப்போ வந்து கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு எல்லா பஸ்ஸும் மாற்றிட்டாங்க. இப்போ உங்களுக்கு எப்படி ஒர்க்கெல்லாம் எப்படி கட்டுப்படி ஆகுது?
ஒர்க்கெல்லாம் இல்லைம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்கா?
ஆமாம், இங்கேருந்து என்னுடைய வீடு வந்து இங்கே இருக்குது எம்எம்பியில்.
இங்கே இருக்கு. ம், கிளாம்பாக்கத்துக்கு போக முடியாதுல்ல.
நான் இங்கேருந்து போய் வேலை செய்ய முடியுமா? கிளம்ப போக முடியாது.
ஓகே ஓகே, இங்கே இருக்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க.
அதனால் இங்கே இருக்கிற வேலையை பார்க்குறோம்.
ஓகே ஓகே. நான் அது மட்டும் இல்லாமல் வந்து மொத்தம் ஆம்னி எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணுறதா பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா டவுன் பஸ்ஸுமே வந்து இங்கே வரதா. இதனால வந்து உங்களுக்கு என்ன பாதிப்பு?
பாதிப்பு வேலை இல்லாமல் தான் பாதிப்பு. நாங்கள் வந்து ஒன்லி ஆம்னி பஸ்ஸில் பார்க்குறோம்.
ஆம்னி பஸ் மட்டும் தான் பார்ப்பீங்க.
அதனால் அங்கே போயிருந்தாலும் எங்களுக்கு வாழ்வாதாரம் கெட்டு போச்சு.
வாழ்வாதாரம் போயிடுச்சு.
3000 குடும்பம் தவிக்குது.
3000 குடும்பம் தவிக்குது.
ஆமாம், மெக்கானிக்கு, டிங்கரு, டிரைவருங்க, கிளீனருங்க எல்லாமே.
ம், ஓகே, இந்த கடையில் வேலை பார்க்குறவங்க எல்லாரோட கொஞ்சம் கஷ்டத்தில் போயிட்டுருக்கு.
ஆமாம், எல்லா கடையும் ரொம்ப கஷ்டம். ஆமாம், இப்பவும் கஷ்டமாக இருக்கு.
ஓகேண்ணா, இப்போவும் கஷ்டமாக தான் இருக்குது. நன்றிண்ணா.
Okay, thank you.
வணக்கம் அண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் பிரபுங்க.
பிரபு. ஓகே, எந்த ஊருண்ணா சொந்த ஊர்?
நான் சொந்த ஊர் ஆரணி பக்கம் திமிரி.
திமிரி. சரி, நான் சென்னை எப்போ வந்தீங்கண்ணா?
நான் சென்னை வந்து 5 வருஷம் ஆகுது.
5 வருஷம் ஆச்சு. ஓகே, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க? நீங்கள்
நாங்கள் பாரதி பஸ்லாம் இன்சார்ஜாக பார்த்துன்னுக்குறோம்.
5 வருஷம் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, நான் இப்போ வந்து கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து எல்லா பஸ்ஸையுமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு உங்கள் ஒர்க்கு வந்து எப்படி இருக்குது?
இங்கே ஒர்க்கு வந்து வண்டி எதுவும் இல்லை மேடம். வேறு லேபர் தான் மொத்த பேரும் ஆடி மொத்தம் வண்டிங்க வந்து இது வேறு உள்ள ஆம்னி பஸ் பேருந்துலாம் உள்ளே விட மாட்டுறாங்க.
இது பண்ணிட்டு. ஓகேண்ணா. ஓகே. ம்
எல்லாம் வெயில் நின்று யாரும் பேசஞ்சரும் யாரும் இங்கே வர்றது கிடையாது.
ம்,
அவ்வளோ வண்டி லோடாக வர்றதில்ல. கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே, எங்களுக்கே தெரியுது பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்து பார்த்தாலே வந்து வெறிச்சோன்னு கிடைக்கும், ஒரு ஆள் கூட இல்லை.
ஆமாம்
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் Koyambedu இருக்க பஸ் ஸ்டாண்டில் எல்லாமே வந்து ஆம்னி பஸ் ஸ்டாண்ட்லாம் காலி பண்ணிவிட்டு இது டவுன் பஸ்லாம் இங்கே வரதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் மேடம். ஆமாம் மேடம். உள்ளே இருக்கிற டவுன் பஸ்ஸெல்லாம் அங்கே வந்து விட்டுட்டு ஆம்னி பஸ்ஸு வெளியே அவுட்டரில்.
இங்கே வரதா இருக்குது. அதோடைய கருத்து என்னென்னா?
எங்கள் பொழப்பில் மண்ணை போட்ட மாதிரி தான்.
குழப்பம் மண்ணை போட்டாங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, எந்த ஊருண்ணா சொந்த ஊர்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ஓகே, சென்னை எப்போ வந்தீங்க?
2000ல் வந்து
2000ல் வந்துட்டீங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 24 வருஷம் ஆக போகுது சென்னை வந்து. என்ன ஒர்க்ண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க இப்போதைக்கு?
இந்த கடை வச்சுருந்தேன்.
கடை வச்சுருக்கீங்க. ஓகே, அதாவது வந்து இப்போது கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு எல்லா பஸ்ஸுமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஆம்னி பஸ் எதுவுமே வந்து வர்றதில்லை. இதனால் உங்களுக்கு வந்து என்ன பாதிப்பு?
பிஸ்னஸ் பாதிச்சிருச்சு.
பிஸ்னஸ் டோட்டலாக பாதிச்சிருச்சு.
போயிட்டா டோட்டலாக பாதிச்சிருச்சு.
ஓகே, இன்னைக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று ஓடிச்சாண்ணா கடையில் சாப்பாடு?
இல்லை, கடை எதுவுமே தயார் பண்ணவே இல்லை.
எதுவுமே தயார் பண்ணவே இல்லை.
இல்லை.
ஓகே ஓகே, இப்படியே தான் இருக்குது.
ம்.
ஓகே, இப்போ கடையெல்லாம் சேஞ்ச் பண்ண போகிறீங்களா?
கடையை காலி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, இதனால் வந்து கடையவே நீங்கள் காலி பண்ண போகிறீங்களாண்ணா? ஓகே, அதாவது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு இந்த விஷயத்துக்காக வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து டோட்டலாக வந்து பாதிச்சிருச்சு. ஓகேண்ணா, இதனால் உங்களுடைய கருத்து என்னண்ணா? எதுக்கு இப்படி மாற்றினாங்க? இதுக்கு முன்னாடி வந்து மக்கள்கிட்ட ஏதாச்சும் கேட்டிருக்கலாமே, ஏதாச்சும் ஒரு கருத்து இருக்கும்ல.
கவர்மெண்ட்டு முடிவு பண்ணுறாங்க, அதுக்குன்னு பெரிய ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு.
ஓகே, சென்னை எப்போ வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து 25 வருஷம் ஆச்சுமா அங்கே.
25 வருஷம் ஆச்சு. இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா சென்னையில்?
இதில் தான் 20 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் விவேகம் டிராவல்ஸில்.
20 வருஷமா இதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, நான் அதாவது வந்து Koyambedu லேருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து பஸ் ஸ்டாப்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆம்னி பஸ் வந்து எதுவுமே வந்து இங்கெல்லாம் வர்றதில்லை. அதனுடைய கருத்து என்னது? உங்களுக்கு என்ன பாதிச்சிருக்கு?
எங்களுக்கு எல்லாமே பாதிப்பு தான்மா. அங்கே வந்து எங்களுக்கு சேஃப்டி இல்லை. அங்கே வந்து எங்களுக்கு வந்து போதுமான வசதி கிடையாது பஸ்ஸெல்லாம் அங்கே மாறுறதுக்கு.
ம் ம்
இங்கே நிறைய பேர் வந்து லேபர்ஸ் எல்லாமே பாதிச்சிருக்குமா, எல்லாமே பாதிச்சிருக்குது.
பாதிச்சு.
நிறைய லேபர்ஸுகள் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் வந்து Koyambedu ல இருக்க எல்லா டவுன் பஸ்ஸுமே வந்து ஆம்னி பஸ்லாம் காலி பண்ணிட்டு இங்கே வரதா இருக்குது. அதுக்கு என்ன கருத்து?
அது வந்து இட நெருக்கடி காரணமாக அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே மாற்றுறாங்க. எங்களை தூக்கி கிளாம்பாக்கம் போட்டிருக்காங்க.
திரும்பி கிளாம்பாக்கத்துக்கு வந்து போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டிரான்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே, நான் அதாவது வந்து இப்போது Koyambedu லேருந்து வந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து எல்லா பஸ்ஸையுமே வந்து இது பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது இங்கே Koyambedu ல இருக்க எல்லா டவுன் பஸ்ஸுமே வந்து ஆம்னி பஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வரதா இருக்குது. அதனுடைய உங்களுடைய கருத்து என்னது?
இங்கேருந்து மாறுது அப்படின்னா போக்குவரத்து தான் ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள் வந்து.
சரி. ம்
இங்கேருந்து அங்கே வந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்
இங்கே இருக்கும்போது எல்லா தேசிய இப்போ உங்கள் அண்ணாலேருந்து வரணும்னா ரொம்ப பக்கம், ஒரு ஆட்டோ கேபோ புக் பண்ணி வந்துடுவாங்க. இங்கேருந்து அவங்க வரணுன்னா ரயில் வந்து பொத்தேரிலேருந்து இறங்கி Kilambakkam த்துக்கு வரணும்.
ம்
ரெண்டாவது வந்து மக்கள் லக்கேஜ் கொண்டு வராங்க, ஃபேமிலியாக பரப்பிட்டு வராங்க.
ம்
டிக்கெட் ஒரு சிங்கிள் பேசஞ்சராக வரணும்னா ஒரு 1000 ரூபா புக் பண்ணியிருப்பாங்க. இதே கேப் புக் பண்ணி வந்தால் ஒரு 2500 ரூபா 1500 ரூபா டிக்கெட் காசுக்கு மேலேயே ட்ராவல் சார்ஜ் ஆகும்.
ம் ம் அதான் ஆகிடும். ம்
டிராஃபிக்கை இது பண்ணியிருக்கோம், அவங்க மாற்றிருக்காங்க. அதனால் அந்த பஸ் ஸ்டாண்ட் இன்னும் ரெடி ஆகலை முழுமையாக.
ம்
அடிப்படை வசதி எதுவுமே ரெடி பண்ணி கொடுக்கல. இப்போ தான் முதல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
மாற்றதை பற்றி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபுல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ப்ரைவேட்டுக்கு வந்து தனியாக தான் வச்சுருக்காங்க.
தனியாக தான் வச்சுருக்காங்க.
ஆமாம், எங்களோட அங்கே பாயிண்ட் வியூ எப்படின்னா டிக்கெட் உள்ளே இறக்கி விட்டுட்டு தனி பார்க்கிங் கொடுத்துருக்காங்க, அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
அப்புறம் போர்டிங் பாயிண்டில் போய் டிக்கெட் ஏற்றி அப்படி கிளம்புற மாதிரி இருக்குது.
ம்
இங்கே ஆனாலுக்கும் சீட்டும் ஆகலை, லக்கேஜ்லாம் கம்பல்சரி லக்கேஜ் எதுவுமே வரல. டெய்லி பார்த்தீங்கன்னா 5000 ரூபா 8000 ரூபா லக்கேஜ் வரும்.
ம்
அந்த லக்கேஜ் கூட ஒரு சுத்தமாக எந்த லக்கேஜுமே வர்றதில்லை.
நான் ஒரு 13 வருஷமாக இருக்கிறோம்.
ஓ, 13 வருஷமாக சென்னையில் இருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
லோடு மேனாக வேலை பார்த்தேங்க.
ரோட் மேனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
இங்கே லக்கேஜ் எக்மோர்லேருந்து வர்றது, வால்டாக்ஸ்லேருந்து வர்றது, இங்கே லோக்கல் இதெல்லாம் அங்கே வராது. ஏன்னா 2000 ரூபா கொடுத்து வாடகை கொடுத்து லக்கேஜ் எடுத்துன்னு வர மாட்டாங்க.
ம்
வெறும் பஸ்ஸு தான், அது 15 சீட்டு 16 சீட்டில் போகும்.
ம்
அதனால் அவங்களுக்கு ஓனருக்கும் எந்த வருமானமும் கிடையாது. இது லாஸ்ட்டில் தான் ஓடும்.
ம்
இப்போ இருக்கிற ஓனருங்கெல்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்க எதுவும் ஓனருங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க.
ம்
நம்ம கூலி தொழிலாளிகளுக்கு கொஞ்சம் பாதிக்கப்படுது. அதேமாரி பேசஞ்சர் இங்கேருந்து கோயம்பேடுக்கு போகணுன்னா ஆட்டோ சார்ஜ் 400 ரூவா 500 ரூவா கேட்குறாங்க. கார் இருந்தால் 1000 ரூபா வாடகை கேட்குறாங்க.
ம் ம்
இது வந்து நாட்டுக்கு சாதியம் இல்லை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க. இப்போ ஒரு முதலமைச்சருன்றவருக்கு நம்ம கஷ்டம் என்னான்றது அவருக்கு தெரியாது, நம்ம வாழ்க்கை என்னான்றது அவருக்கு தெரியாது. நாங்கள் இன்றைக்கி லக்கேஜ் தூக்குனா தான் எங்களுக்கு சாப்பாடு. இந்த ஒரு வாரமாக உட்காந்துக்கிறோம், ஒரு சாப்பாட்டு காசு இல்லை எங்களுக்கு.
ம்
எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் படிச்சிருந்தா கூட ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்வோம். படிக்காத எங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்கன்றதே தெரில. கவர்மெண்ட்டு என்ன முடிவு எடுக்குதோ அது அவங்களுக்கு சாதகமாக தான் எடுத்துக்கிறாங்க.
ம் அதாவது இப்போ கிளாம்பாக்கத்துக்கு வந்து உங்களையெல்லாம் அதாவது அங்கே போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அது
அங்கே போய் லக்கேஜெல்லாம் ஏற்ற வராது மேடம். வராத லக்கேஜ் அங்கே போய் ஏற்ற முடியாது.
ம்
டிக்கெட்லாம் வராது. அங்கே எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும்போது அந்த இந்த கூட்டம் இருக்காது. அங்கே இங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி அங்கே வந்து ஏறுன்றது டேரெக்டாக ட்ரெயின்லேயே போயிடுவாங்க அவங்க.
ம் ஓகே. ம்
இங்கே பஸ்ஸு ஏறுறதுக்கு இங்கேருந்து பஸ்ஸு நேராக வர்றதுக்கு அவங்க நேராக ட்ரெயினில் புக் பண்ணி போயிடுறாங்க. அப்புறம் நம்மளுக்கு என்ன இருக்குது அதில்? ஒரு வருமானமும் கிடையாது.
வணக்கம் மக்களே. இவ்வளோ நேரம் வந்து நம்ம நிறையா மக்களுடைய கருத்தாக இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுநர் நிறையா பேர் வந்து நிறையா கருத்துக்கள்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. அண்ட் நம்மளும் வந்து இதோடு வந்து நம்ம வீடியோவை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டடா, பாய். நான் தான் உங்கள் விஜயஷ்ணா. இது உங்கள் Tamil Patrica சேனல். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.